Hey guys, welcome to my YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் ஒரு புது ட்ராமா தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் ஒருத்தியை காட்டுறாங்க. அவள் தான் இந்த ட்ராமாவோட ஹீரோயின். அவள் ஆஃபீஸை விட்டு வந்துட்டு இருக்கப்போ அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. அவள் கண்ணை முழிச்சு பார்க்குறா. அவள் வேற எங்கேயோ இருக்கா. நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த சுற்றி பார்க்குறா. அங்கே இருக்க கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்குறா அவளை. எனக்கு இந்த கெட்டப் கூட அழகாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவளை பார்க்குறா. அதுக்கப்புறம் அவள் அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒருவேளை நான் கல்டிவேஷன் வேர்ல்டுக்குள்ளே வந்துட்டேனோ அப்படின்னு நினைக்கிறா. கல்டிவேஷன் வேர்ல்டுனா எனர்ஜி பேஸ் பண்ணி இருக்க வேர்ல்டு. அப்போ ஒருத்தன் வந்து ஹீரோயின் கிட்ட, உன்னை மாஸ்டர் கூப்பிட்டாரு, கவலைப்படாத, அவர் உன் மேல கோவமாலாம் இல்லை அப்படிங்கிறான். இவளுக்கு ஒன்றும் புரியல. மாஸ்டரா, எனக்கு மாஸ்டர்லாம் அங்கே இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி அவ யோசிக்க, நீ தெரியாம கிராண்ட் மாஸ்டர் ப்ராக்டிஸ் பண்ற அந்த மவுண்டனுக்கு போயிட்ட, அங்கேருந்து நீ கீழே விழுந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால தான் நீ எல்லாத்தையும் மறந்துட்ட, இதை மாஸ்டர் புரிஞ்சுக்குவாரு, உன்னை எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் மாஸ்டர் இவளை பார்த்துட்டு, உன்னோட சோலுக்கு ஒன்றும் பெருசாக அடிப்படலை, அதை என்னால் ஹீல் பண்ணிட முடியும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும், உன்னோட எனர்ஜியை யூஸ் பண்ணி உன்னால் மேஜிக்லாம் கொஞ்ச நாளைக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. அந்த மாஸ்டர் பேசுறது எதுவுமே அவளுக்கு புரியலை. அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டருக்கு சர்வ் பண்ண 100 பேரை செலக்ட் பண்ண போறாங்க, அந்த காம்படிஷன்ல நீயும் கலந்துக்கணும் அப்படிங்கிறான். நானா, எனக்கே ஒன்றும் தெரியாது, நாங்கள் போய் என்ன பண்ண போறேன், நான்லாம் போகல அப்படிங்கிறா. உன்னோட குவாலிஃபிகேஷனுக்கு கண்டிப்பா உன்னை செலக்ட் பண்ண மாட்டாங்க, நம்ம செக்டார்ல இருக்க ஒரே பொண்ணு நீ தான், இந்த காம்படிஷன்ல பொண்ணுங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும், ஸோ நம்ம செக்டார் சார்பா நீ கலந்துக்கோ அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. அவளும் அவர் சொன்னதை நம்பி நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்க கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துக்கிறேன்றா. அதுக்கப்புறம் அவளை அங்கிருந்து அந்த போட்டி நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஒரு பறவை மேல உட்காந்துட்டு தான் ரெண்டு பேரும் போறாங்க. இவ அப்படியே பயத்துல அந்த பறவையவே கெட்டியமா புடிச்சிட்டு வரா. அப்போ அந்த மாஸ்டர் இவ எல்லாத்தையும் மறந்தனால அந்த இடத்த பத்தி மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்ப நீ சர்வ் பண்ண போறது 500 வருஷமா அந்த மவுண்டனுக்குள்ள இருக்க ஒரு கிராண்ட் மாஸ்டருக்கு தான் சர்வ் பண்ண போற. இங்க மொத்தமா 8 செக்டார் இருக்கு. அந்த 8 செக்டார்லயும் கல்டிவேஷன் பிராக்டிஸ் பண்ற பொண்ணுங்க இந்த போட்டியில கலந்துக்குவாங்க அப்படியே சொல்லிட்டே வராரு. அந்த போட்டி நடக்கிற இடத்துக்கும் வந்துடுறாங்க. அந்த இடத்த பார்த்துட்டு இவ்வளவு பேர் இந்த போட்டியில கலந்துக்க போறாங்க அப்படின்னு ஷாக் ஆகுறா. அவளோட மாஸ்டர் அவரோட மேஜிக்கை யூஸ் பண்ணி அவளை அங்கிருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பிளேஸ்க்கு தள்ளி விடுறாரு. இவளுக்கு பேலன்ஸ் பண்ண தெரியாம ஸ்லிப் ஆகி விழுற மாதிரி வரா. அங்க இருக்க எல்லாரும் இவளையே பாக்குறாங்க. இவகிட்ட ஸ்கில்லே இல்ல, இவ எதுக்கு இந்த போட்டியில எல்லாம் கலந்துக்கிறா, இவளெல்லாம் கண்டிப்பா செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. கிராண்ட் மாஸ்டருக்கு சர்வ் பண்ற பொண்ணுங்களை செலக்ட் பண்றதுக்காக அங்க ஒரு பறவை வருது. அந்த பறவை வந்து யாரெல்லாம் சர்வ் பண்ணுமோ அவங்க மேல ஒரு லைட் மாதிரி அடிக்குது. ஹீரோயின் மேலயும் அது படுது. ஹீரோயினும் செலக்ட் ஆயிருக்கா. அதுக்கப்புறம் அவளோட செக்டாருக்கு வந்துடுறா. அவளோட மாஸ்டர் கிட்ட புலம்பிட்டு இருக்கா. நீங்க தானே செலக்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னீங்க, அதை நம்பி தானே நான் போனேன், நான் எதுக்கு இப்ப செலக்ட் ஆனேன் அப்படிங்கிறா. நம்ம செக்டார்ல இருந்து நீ செலக்ட் ஆயிருக்க, நமக்கு தான் இது பெருமை, உனக்கு புரியுதா, நிறைய பேர் செலக்ட் ஆகணும்னு நினைச்சு வந்து அவங்களால செலக்ட் ஆக முடியல, நீ செலக்ட் ஆயிருக்கிறது நம்ம செக்டாருக்கே பெருமை அப்படிங்கிறாரு. எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, நான் அங்க போய் ஏதாவது தப்பு பண்ணி கிராண்ட் மாஸ்டர் என்ன கொன்னுட்டாருனா அப்படிங்கிறா. கிராண்ட் மாஸ்டர் ரொம்ப நல்லவரு, அவர் இறக்க குணம் உள்ளவரு, நீ ஏதாவது தப்பு பண்ண அப்படின்னா உன்னை இங்கேயே திருப்பி அனுப்பிடுவாரு, உன்னை எதுவும் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறாரு.
அந்த வேர்ல்டு தான் ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருந்தது. இங்க அதெல்லாம் இருக்காதுன்னு நினைச்சோமே, ஆனா இங்க வந்து இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அவளோட மாஸ்டர் கிட்ட நான் ஜாலியா சாப்பிட்டு தூங்கணும், நான் அங்கெல்லாம் போல அப்படிங்கிறா. நீ பயப்படாம போ, கண்டிப்பா உன்னை திருப்பி அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை தைரியப்படுத்தி அவளை அனுப்பி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த 100 பொண்ணுங்க அந்த மவுண்டனுக்கு வெளியே நிக்கிறாங்க. அந்த 8 செக்டாரோட ஹெட்டும் அங்க நிக்கிறாங்க. 8 செக்டாரோட ஹெட் அங்க வந்து கிராண்ட் மாஸ்டர் கிட்ட உங்களுக்கு சர்வ் பண்றதுக்காக 100 பேரை கூட்டிட்டு வந்திருக்கோம், அவங்கள உள்ள அலோவ் பண்ணுங்க அப்படிங்கிறான். இவர் கேட்ட உடனே அந்த இடம் ஃபுல்லா ஒரு மாதிரி பூகம்பம் வந்த மாதிரி அதிருது. அதுல நிறைய பேருக்கு காயமாகுது, பிளட் எல்லாம் வருது. ஹீரோயின் அதை பார்த்துட்டு இவர் தான் ரொம்ப கருணையானவரா, இவ்வளவு கோவக்காரரா இருக்காரு, இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துல இருந்து அப்படியே பின்னாடி போறா. ஏதோ ஒரு பொருளை தொலைச்சிட்டு அதை தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டே பின்னாடி வரா. அங்க கடைசியா வந்துடுறா. அங்க ஒருத்தர் ஆனா நிக்கிறாரு. ஏதாவது காணாம போயிடுச்சா, நான் வேணா உனக்கு தேடி தரவா அப்படிங்கிறாரு. இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போறா. அதுக்கப்புறம் அவ எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு முடியல, எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்றா. அப்ப அவரு உடனே நான் வேணா உன்னை கூட்டிட்டு போய் மேல விடவா அப்படிங்கிறாரு. இல்ல நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேற வழி இல்லாம முன்னாடி வரா. அந்த கிராண்ட் மாஸ்டர் எல்லாரையும் உள்ள அலோவ் பண்ணிடுறாரு. உள்ள வராங்க எல்லாரும். 100 பொண்ணுங்களும் அந்த இடத்துக்குள்ள நடந்து போறாங்க. ஹீரோயின் அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு என்ன இந்த இடம் நரகம் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வரா. அப்ப ஏதோ சவுண்டு கேக்குது. என்னன்னு திரும்பி பாக்குறாங்க. அங்க ஒரு பாம்பு இருக்கு. எல்லாரும் இதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுறாங்க. அந்த கூட்டத்திலேயே ஒருத்தி மட்டும் அந்த பாம்பு கிட்ட போய் நாங்க கிராண்ட் மாஸ்டருக்கு சர்வ் பண்ணதான் வந்திருக்கோம், அவர் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு வழி காட்டு அப்படிங்கிறா. அந்த பாம்பும் வழி காட்டுது. எல்லாரும் அந்த வழியா போறாங்க. ஹீரோயின் அதை பார்த்து பயந்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரா. வெளியே வரப்ப புலம்பிக்கிட்டே வரா. ஒரு பாம்பு சொல்லுதுன்னு அந்த வழியில போறாங்களே, இவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வரா. இத்தனை பேர் இருக்காங்க, நான் இல்லைன்னு யார் கண்டுபிடிக்க போறா அப்படிங்கிறா. இதை அந்த கிராண்ட் மாஸ்டர் பாத்துறாரு. அந்த கிராண்ட் மாஸ்டர் தான் அந்த டிராமாவோட ஹீரோ. இவ அங்கிருந்து வெளியே போறதை பார்த்துட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க இருந்து வெளியே போகணும்னு அவ ட்ரை பண்றா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். இவனோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அந்த இடம் ஃபுல்லா எனர்ஜியால சீல் பண்ணிடுறான். அவளால வெளியே போக முடியல. ஹீரோயின் இது தெரியாம ஒரு பாதையில வெளியே போகலான்னு ட்ரை பண்றா. அங்கிட்டு வெளியே போக முடியல அப்படிங்கவும் அடுத்த பாதையில ட்ரை பண்றா. அந்த பாதையிலயும் வெளியே போக முடியலங்கவும் உடனே மரத்து மேல ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் மரத்து மேல ஏறுறா. ஹீரோ உடனே அவனோட மேஜிக்கை யூஸ் பண்ணி அவளை கீழே விழ வச்சிடறான். இந்த இடம் என்ன இவ்வளவு வித்தியாசமா இருக்கு, யாரு என்ன தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து, இந்த பேய் படத்துல எல்லாம் தனியா இருக்கவங்கள தானே இந்த பேய் வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணும், நம்மள அந்த மாதிரி ஏதாவது இங்க பண்ணிட்டா என்ன பண்றது, நாம போய் கூட்டத்தோட கூட்டமா கலந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்கூடயே ஓடி வந்து எப்படியோ சேர்ந்துக்கிறா. அப்புறம் ஹீரோ அங்க இருந்து இறங்கி வரான். எல்லாரும் அவனை பார்த்துட்டு முட்டி போடுறாங்க. ஹீரோயின் அவனை பார்த்துட்டு கிராண்ட் மாஸ்டர்னாங்க, 500 வருஷமா இந்த மலைக்குள்ளதான் இருக்கான்னாங்க, ஆனா இவ்வளோ யங்கா இருக்கானே அப்படிங்கிறா. ஹீரோவோட ஸ்கின்னு ரொம்ப பளபளன்னு ஷைனிங்கா இருக்கே, பார்க்கவே ரொம்ப யங்கா சின்ன பையன் மாதிரி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறா. ஹீரோயினை கிராஸ் பண்ணி தான் ஹீரோ நடந்து போறான். அவனோட ஃபேஸை இவ பாக்குறா. ஹீரோவும் இவளை பாத்துறான். இவ்வளோ அழகா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அவனை பாக்குறா. அதுக்கப்புறம் அவளுக்கு பயம் வந்துருது. அப்படியே திரும்பி குனிஞ்சுக்கிறா. ஹீரோ ஃபர்ஸ்ட்ல இருக்க ஒரு பொண்ணுகிட்ட வந்து நீங்க எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த பொண்ணை உங்களுக்கு சர்வ் பண்ணதான் வந்தேன் அப்படிங்கிறா. என்கிட்டயே பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவளை கொலை பண்ணிடுறான். ஹீரோவால ஒருத்தர் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிக்க முடியும் போல.
அடுத்த பொண்ணுகிட்ட வந்து நீங்க எதுக்கு வந்த அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு உங்களுக்கு சர்வ் பண்ண தான் வந்தேன் அப்படிங்கிறா. ஹீரோ உடனே அந்த பொண்ணையும் கொலை பண்ணிடுறான். அதுக்கப்புறம் தான் உண்மை தெரியுது, அவளை மாதிரியே வேற யாரோ மாறு வேஷத்துல அங்க வந்திருக்காங்க அப்படின்னு. அடுத்து ஹீரோயின் முன்னாடி வந்து ஹீரோ நின்னுக்கிட்டு இங்க தைரியமான ஒரு ஆள் இருக்காங்களே அப்படிங்கிறான். யாரு தைரியமான ஆளு, நானே இங்க பயத்துல இருக்கேன், என்கிட்ட எல்லாம் வராதீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுக்குள்ள புலம்புறா. என்னெல்லாம் விசாரிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து நைஸா நகரலான்னு ட்ரை பண்றா. ஹீரோ அதுக்கப்புறம் கீழே உட்காந்து என்ன ட்ரிக்கு இப்போ யூஸ் பண்ற அப்படிங்கிறான். நான்லாம் எந்த ட்ரிக்கும் யூஸ் பண்ணல அப்படிங்கிறா. என்னை பாரு அப்படின்னு சொல்றான். அவ பார்க்க மாட்றா. அதுக்கப்புறம் ஹீரோ அவளோட கன்னத்தை பிடிச்சி என்னை பாரு அப்படிங்கிறான். அவளும் பாக்குறா. அவ பார்த்ததுமே ஹீரோவோட ஃபயர் எனர்ஜி ஆக்டிவேட் ஆயிடுது போல. ஹீரோ உடனே எல்லாரும் இங்க இருந்து வெளியே போங்க அப்படிங்கிறான். எல்லாரும் வெளியே வந்துடுறாங்க. எல்லாரும் ஹீரோயினை பத்தி பேச ஆரம்பிச்சாராங்க. இவளை எப்படி ஹீரோ கொலை பண்ணாம விட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அடுத்த சீன்ல 8 செக்டாரோட ஹெட் இருக்கார்ல, அவரு பேசுறத காட்டுறாங்க. அவர்கிட்ட ஒருத்தன் ஹீரோ எதுக்கு இவ்வளவு கோவப்படுறான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஹீரோவோட பவர்ஃபுல்லான ஃபயர் எனர்ஜியை வச்சு நம்ம எல்லாரையும் அழிக்கவும் முடியும், நம்ம எல்லாரையும் காப்பாத்திக்கவும் முடியும். ஆனா அந்த ஃபயர் எனர்ஜி யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு எப்பயுமே அந்த ஃபயர் எனர்ஜியால பெயின் மட்டும்தான் இருக்கும். அந்த பெயின் தாங்க முடியாம அவன் சூசைட்லாம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்ப இருந்த 8 செக்டாரோட ஹெட்டை நாங்க எல்லாரும் சேர்ந்து ஹீரோவோட ஃபயர் எனர்ஜியை சீல் பண்ணோம். 500 வருஷமா இந்த ஃபயர் எனர்ஜியால அவன் பெயினை மட்டுமே அனுபவிச்சிருக்கான். அதுவும் அந்த மலையில மட்டுமே இருந்திருக்கான். இவ்வளவு பெயின் அவன் கோத்ரூ பண்ணவும் தான் அவன் எல்லார் மேலேயும் கோவப்படுறான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. அவன் ஹீரோயினை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோயின் ஏதாவது ட்ரிக் யூஸ் பண்றாளா, இல்ல அவ தான் என்னை ஹீல் பண்ணக்கூடிய ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video.